மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பாக வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் விஜி வந்து அடுத்தது அவங்க என்ன செய்ய போகிறாங்கங்கிற திட்டத்தை வந்து கண்மணி கிட்ட வந்து நம்பிக்கையோடு வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டு ஆடி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். கண்மணி இவ என்ன நம்ம நினச்சதோட வேகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த விஷயத்தை வீரா கிட்ட சொல்லணும்னு அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து வீராவை வந்து அழைச்சிட்டு இங்கே கடைக்கு வாங்குறதுக்காக வந்து போகிறாங்க. என்ன வீரா இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க அப்படிங்கிறப்ப, மாறா நீ ஆசைப்பட்டது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த கடைக்கு வந்து எப்படியாவது நீ ஜெயிக்கணும் வாழ்க்கையில், அதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு வந்து வண்டி ஓட்டி இந்த காசை ஜெயித்தேன் அப்படின்னு, நீ வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிறப்ப நான் உன்கிட்ட கேட்கவே இல்லையே, எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிறப்ப, என்ன உன்னோட ஆசையெல்லாம் வந்து எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நான் கஷ்டப்படுறப்ப நீ வர்றப்ப உனக்காக நான் தோள் கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடைக்குள்ளே போகிறாங்க. போனோடனே கடைக்காரர்கிட்ட வந்து பேசிட்டு இந்த பக்கம் வந்து மாறா நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னுக்கு வருவ, அது எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டுருங்கப்பா Veera Maaran ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக கடையை வந்து திறந்துட்டு இந்த பக்கம் வந்து ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வாசலில் வராங்க. வந்தோடனே வள்ளியம்மாலேருந்து கண்மணி எல்லாரும் மொத்த பேரையும் கூப்பிட்டுட்டு ராகவன் கிட்ட வந்து ஸ்வீட் பாக்ஸ் எல்லாருக்கிட்டையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையா வந்து ஸ்வீட் கொடுத்துட்டு எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறப்ப எப்படிடா வந்து காசை ஜெயிச்ச பிரட்டின அப்படின்னு கேட்டோன்னே வீரா தான் கொடுத்தா அப்படிங்கிறப்ப பரவாயில்லடா வீரா நீ சாதிச்சிட்டப்போ, நீ இருக்கிற வரைக்கும் மாறனை வந்து யாராலையும் வந்து தோக்கடிக்கவே முடியாது அப்படின்றப்ப மாமா நீங்களும் கிண்டல் பண்ணுறீங்களா அப்படிங்கிற சாச்சாக்கி நான் ஏமா கிண்டல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளியம்மா வந்து சந்தோஷமாக வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக ராமச்சந்திரன் வர்றாங்க. வந்தோடனே ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொன்னோன்னே ஸ்வீட்டை எடுத்துக்காமல் இந்த பக்கம் வந்து மா ராமச்சந்திரன் கோவமாக வர்ற மாதிரியே வந்துட்டு இந்த பக்கம் வீரா வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் செம கடுப்பாகிறாங்க விஜி. ஐயோ எப்போதும் வந்து வெளியில் அனுப்பிட்டாங்கன்னு நினச்சா இன்னமும் வந்து அன்பு பாசம் வந்து இவங்க ரெண்டு பேரும் மேலே அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து செம கடுப்பில் சரி அடுத்தது நம்ம ஏதாவது பெருசாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து விஜி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாமா பார்த்தியா நம்ம மேலே வந்து எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போகிறாங்க. அப்படிங்கிறப்ப அதெல்லாம் வந்து எப்போவும் பாசம் இருக்கும் என் அப்பாவுக்கு, என்ன வெளியில் காட்டிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வள்ளி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க மாறன் கிட்ட. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த சமயம் இந்த பக்கம் ஆமாம் கடைக்கு வந்து இப்போ நம்ம என்ன செய்யலாம் அடுத்தது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வீரா வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் பிருந்தாவும் சரி இந்த பக்கம் கார்த்திக்கும் வந்துடுறாங்க. இங்கே பாருங்க நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு வந்து ட்ரீட் வச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பிருந்தா வந்து கேட்குறப்ப அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து இப்போ பாரேன் இவங்க எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக சுற்றி சுற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, இதை பார்த்தாலே வந்து கடுப்பாக வருது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல வந்து கண்மணி அக்கா கிட்டே போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கா அடுத்தது எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்களே, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறீங்க? நான் என்ன சொல்கிறது, நீ என்ன ஆமாம் கடையெல்லாம் திறந்துருக்காங்களே, அதுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கலான்னு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க. என்ன கிஃப்ட்டு? ஆமாம் அவங்களுக்கு வந்து யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, இந்த குடும்பத்தில் வேறு யாரை பிடிக்கும், வள்ளியம்மாவை தான் எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, ஓ மாறனுக்கும் சரி வீரா ரெண்டு பேருக்கும் வள்ளியை தான் ரொம்ப பிடிக்கும்ல, சரி நீங்கள் தான் ஆளை காமிச்சிட்டீங்களே விடுங்க, என்ன பண்ணலான்ட்டு இருக்க அப்படின்றப்ப, அவங்கள வச்சு தான் வந்து ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறேன், முதல்ல அவங்களுக்கு முடிவு க எழுதுவோம், அடுத்தது ஒவ்வொருத்தருக்காக பார்த்துக்கலாம். என்னக்கா நான் கூட வந்து ஃபஸ்ட்டு யார் என்னன்னு தடுமாறிட்டு இருந்தேன், கரெக்டாக வந்து நீங்கள் எனக்கு வந்து ஐடியா கொடுத்தீங்க பார்த்தீங்களா அப்படின்னு கண்மணி கிட்ட வந்து சொல்லிட்டு போ போகிறாங்க சந்தோஷமாக. அதை கேட்டோன்னே வந்து ஆடி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். என்னது என்ன இது, இவன் வந்து நம்ம நினச்சதோட இவ்வளோ வேகமாக இருக்காளே, இந்த விஷயத்தை நம்ம எப்படியாவது தடுத்தாகணுமே, வள்ளி பாவமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம குடும்பத்தை வந்து வீரா சொன்னபடி வந்து இவளை வந்து லேசு போக்கில் வந்து இவகிட்ட வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படியாவது தடுக்கணும், அப்படி மட்டும் நம்ம வந்து இவகிட்ட வந்து பழகாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து வேற ஒரு விஷயத்தில் அதிரடியாக பெருசாக ஏதாவது செஞ்சிட்டா நமக்கு தான் வந்து பாதிப்பு, அண்ணன் நீ தான் எனக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை நினச்சிட்டு கண்மணி வந்து சொல்கிறாங்க. கண்மணி கிட்ட வந்து தைரியமாக இரு அப்படின்னு அண்ணன் சொன்னதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. இங்கே பாரு கண்மணி, உங்கள் மூணு பேருக்கும் சொல்கிறேன், எப்போவும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தங்கச்சிங்க மூணு பேரும் வந்து ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறதெல்லாம் ஞாபகம் வருது. நிச்சயமாக அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பக்கம் கண்மணி தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து வள்ளி வராங்க. என்ன ஆச்சு கண்மணி, ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்க, பார்த்து பத்திரமா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன என்ன செய்கிறது, முதல்ல இந்த விஷயத்தை போய் வீரா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போகிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.